அனைவருக்கும் வணக்கம். எதிர்வரும் 13 ஜூலை 2024 அன்று நெதர்லாந்தில் மாபெரும் கலை மாலை நிகழ்ச்சி ஒன்று இடம்பெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியை நெதர்லாந்தின் இசை தேர்ச்சியாளர்களில் ஒருவரான திரு விதுரன் அவர்கள் ஒருங்கிணைக்கின்றார். அதற்கு வலுச்சேர்க்கும் முகமாக சீத்தமிழ் புகழ் மாதுலானி பெர்னாண்டோ சிறப்பாளராகவும் இன்னும் பல ஐரோப்பிய கலைஞர்கள் ஒன்றிணைந்து நிகழ்ச்சியை சிறப்பிக்க உள்ளனர். இந்த நிகழ்வு cnsha மனிதநேய செயற்பாட்டு அமைப்பு தாயக மக்களை நோக்கிய சிறந்த வாழ்வியல் மேம்பாட்டு திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். பல கோடி ரூபாய் பெறுமதியான திட்டங்களை முன்னிறுத்தி செயற்பட்டும் வருகின்றார்கள். பசியால் இருப்பவர்களுக்கு மீனை கொடுப்பதை விட அவர்களுக்கு மீன்பிடிக்க கற்றுக் கொடுங்கள் என்ற சீன பழமொழிக்கு ஏற்றாற்போல் திட்டங்களை திறன்பட செய்து வருகின்றார்கள். அவர்கள் முன்னெடுக்கும் இந்த வேலை திட்டங்களுக்கு வலுச்சேர்க்க இசை உலகின் ஆளுமைகள் மாபெரும் இசை நிகழ்ச்சியொன்றை தருவதற்கு தயாராகி வருகின்றார்கள். அதற்கு நாமும் வலுச்சேர்த்து இந்த நிகழ்வை திறன்படச் செய்வோம். 13 ஜூலை 2024 அன்று மறந்துவிடாமல் சாலன் சென்ட்ரூம் புரக் Dunantlaan 1 2811 CA REEUWIJK NETHERLANDS என்ற இடத்தில் நாம் ஒன்று கூடுவோம். இந்த நிகழ்விற்கு ஊடக அனுசரணை வழங்குகின்றார்கள் ஐரோ தமிழன் வலையொலி.